கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். முகசௌந்தர்ய நிஷ்யந்த சுபுகஸ்தல சோபிதம் கண்டமண்டல சம்லக்ன ரத்னகுண்டல பூஷிதம். முகத்தின் வடிவழகும் முழங்கையின் வடிவும் பொலிந்து விளங்குகின்றன. அழகு நிறைந்த கன்னத்தின் எலும்பு காதோடு இணைக்கப்பட்டு ரத்தின காதணிகளால் அலங்கரிக்கப்பட்டதாக காட்சியளிக்கிறார் ஆராவமுதனான எம்பெருமான். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்தர சதநாம ஸ்தோத்திரம். பவித்ரீகிருத கூரேஷக பாகினேய த்ரிதண்டகः கூரேஷ தாசரத்யாதி சரமார்த்த பிரதாயகः. பவித்ரீகிருத கூரேஷக, கூரத்தாழ்வானை தமது பவித்ரம் எனப்படும் யஜ்ஞோபவீதமாக அபிமானித்தவர். பாகினேய திரிதண்டகக, மருமகனான முதலியாண்டானை தமது திரிதண்டமாக அபிமானித்தவர். திருக்கோட்டியூர் நம்பியிடம் எம்பெருமானார் திருமந்திரார்த்த உபதேசம் பெறச் சென்ற போது கூரத்தாழ்வானை யஜ்ஞோபவீதமாகவும் முதலியாண்டானை திரிதண்டமாகவும் தாம் அபிமானித்திருப்பதை விண்ணப்பித்த செய்தி அனைவரும் அறிந்ததே. கூரேஷ தாசரத்யாதி சரமார்த்த பிரதாயகக, கூரத்தாழ்வான் முதலியாண்டான் முதலானார்க்கு சரமஸ்லோகத்தின் அர்த்தத்தை உபதேசித்தவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे पञ्चम्याम् अस्यां सुबतिथौ स्थिरवासर युक्तायाम् अश्विनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். வடுகநம்பி சிறிய கோவிந்த பெருமாள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். அவதார நாள் மாசி அஸ்வினி. அவதார ஸ்தலம் மதுரமங்கலம். பெற்றோர் கமலநயன பட்டர் மற்றும் எம்பெருமானாரின் சிறிய தாயாரான ஸ்ரீதேவி. குலம் வட்டமணி குலம். இவர் பெரிய திருமலை நம்பியின் மருமகன். திருவாராதன பெருமாள் அழகிய சிங்கர். ஆச்சாரியர் இராமானுசர். தனியன் கோவிந்தராஜான்வயஜோ மனிஷி பராங்குஷோ யாமுன வைமனஸ்யம் அபாச்சகார பிரசபம் திருத்தீயம் விராஜதே விருத்தமசி பிரதீபக. கோவிந்தராஜரின் வம்சத்தில் பிறந்தவராய் நல்லறிவுடைய பராங்குசப்பட்டர் ஆளவந்தாருடைய மூன்றாவது குறையை அடியோடு போக்கினார். ஆகையாலே வட்டமணி குலத்துக்கு விளக்காக விளங்கினார். எம்பாருடைய திருத்தம்பியார் சிறிய கோவிந்த பெருமாள். இவருடைய குமாரருக்கு ஸ்ரீ பராங்குச நம்பி என்று எம்பெருமானார் பெயரிட்டார். சிறிய கோவிந்த பெருமாளுடைய மற்றொரு புதல்வர் கூரநாராயண ஜீயர் என்பர் சிலர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். திருக்கோயில்களில் எழுந்தருளியிருக்கும் அர்ச்சாவதாரம் எத்தனை வகைப்படும்? ஸ்வயம்பு, தெய்வம், சைத்தியம், ஆர்ஷம், மானுஷம் என 5 வகைப்படும். ஸ்வயம்பு தானே தோன்றியது. தெய்வம் நான்முகன், ருத்திரன் முதலான தேவர்களால் ஸ்தாபிக்கப்பட்டது. சைத்தியம் சித்தர்களாலே ஸ்தாபிக்கப்பட்டது. ஆர்ஷம் ரிஷிகளாலே ஸ்தாபிக்கப்பட்டது. மானுஷம் மனிதர்களாலே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.